இதை தொடர்ந்து மதுரைக்குள்ள உணவு மற்றும் குடிநீரை போக விடாம ஆங்கிலேயர்கள் தடுத்தாங்க. இதன் மூலமா எளிதா யூசுப்கானை சரணடைய வைக்கலாம்னு நினைச்ச ஆங்கிலேயர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. தொடர்ச்சியா உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறைனால படை வீரர்கள் அவதிப்படவே யூசுப்கானோட நண்பனான பிரெஞ்சுக்காரரான மார்சன்ட் பேசாம சரணடைஞ்சிடலாம்னு யூசுப்கான் கிட்ட சொன்னார். கடும் கோபமான யூசுப்கான் சரணடைகிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு கூட வந்துருச்சு. காலம் எப்பவுமே வீரத்தால வீழ்த்த முடியாதவங்களை துரோகத்தால தான் வீழ்த்தும். அதுக்கு யூசுப்கான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லையே. உள்ளே இருந்த குதிரை போன்ற பிற உணவுகளை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்த வீரர்கள் பின்வாங்காம தொடர்ந்து போர் புரிஞ்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.